أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. وقال تعالى: يا أيها الذين آمنوا كونوا أنصار الله. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال النبي صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமான தீனை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பது இரண்டு உலகத்திலும் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக. இந்த உலகத்துடைய வெற்றியையும் அல்லாஹ் தீனில் மட்டும்தான் வைத்திருக்கின்றார். ஆகிரத்துடைய வெற்றியையும் அல்லாஹ் தீனில் மட்டும்தான் வைத்திருக்கின்றார். அல்லாஹுடைய உதவி மனிதனுக்கு தேவை என்று சொன்னால் அல்லாஹுடைய தீனில் தான் அல்லாஹுடைய உதவியை வாங்க முடியும். அல்லாஹுடைய தீன் எந்த அளவுக்கு நம் மனித வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்குமோ அந்த அளவுக்கு மனிதனுக்கு உதவிகள் வந்து கொண்டே இருக்கும். ஏழு வானம் ஏழு பூமி அல்லாஹுடையது, எல்லாமே அல்லாஹுடைய கையில் இருக்கு. அவன் எப்படி விரும்புகின்றானோ அப்படி அல்லாஹ் உலகத்தை நடத்தாக்குவான். லஹு மகாலிது ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியுடைய சாவிகள் எல்லாம் அல்லாஹ்ட்ட இருக்கு. அவன் எப்படி எப்போ எப்படி நினைக்கிறானோ அப்படி திறப்பான். அல்லாஹுடைய உதவி வரும். அல்லாஹ் எப்போ அதை மூடுகின்றானோ அப்போ மூடுவான். அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது எல்லாம், அல்லாஹுடைய கையில உள்ளது. அல்லாஹ்விடத்தில் தான் நாம் நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி அல்லாஹ்விடத்தில் தான் உதவி தேட வேண்டும். முயற்சிகள் ஒரு பக்கம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். பல ரூபத்திலே சோதனைகள் வரும், சிரமங்கள், நெருக்கடிகள் எல்லாம் வந்தது.
நபிமார்களும் சஹாபாக்களும் தீனிலே உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவி வந்தது. முஸ்லிம்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு என்ன? முஸ்லிம்கள் வாழ்க்கையில் தன்னிடத்தில் தீனை கொண்டு வர வேண்டும். இது முதலாவது பொறுப்பு. அன்றாட வாழ்க்கையிலே பார்த்துக் கொண்டே இருக்கின்றோம். தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை, குடும்பத்துடைய வாழ்க்கை, ஊருடைய சூழ்நிலை, நாட்டுடைய சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலைகள், பல்வேறு விதத்திலே பல்வேறு பிரச்சனைகள் மனி தனி மனிதனுக்கும் வந்து கொண்டிருக்கின்றது, முழு மனித சமுதாயத்துக்கும் வந்து கொண்டிருக்கின்றது. இதிலெல்லாம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்கு ஒரே ஒரு தீனை மட்டும்தான் வைத்திருக்கின்றான். அந்த தீனிலே இரண்டு அம்சங்கள் இருக்கின்றது. ஒன்று, தன்னிடத்தில் முழுமையான தீன் கொண்டு வரணும். தன்னிடத்தில் முழுமையான தீன். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுடைய தொடர்புடையவனாக ஆகணும். அல்லாஹுடைய பயத்துடன் உலக வாழ்க்கையை அமைக்கணும். ஒவ்வொரு மனிதனும் ஐந்து வேளை தொழுகை சரியா தொழுகணும், நோன்பை சரியாக நோக்கணும், ஹஜ்ஜை சரியாக செய்யணும், ஜகாத்தை சரியாக நிறைவேற்றணும், பொருளாதாரத்திலே சரியாக நடந்து கொள்ளணும், பிறரிடத்திலே போய் நடந்து கொள்ளணுமோ அந்த முறைகளை பேணி நடக்கணும். இதே மாதிரி தீனுடைய எத்தனை துறைகள் இருக்குதோ அத்தனை துறையிலும் ஒவ்வொரு மனிதனும் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். இதுவும் மனிதனுடைய மிகப்பெரிய பொறுப்பு. ஆகிரத்துடைய சிந்தனை, அல்லாஹுக்கு முன்னால் ஒரு நாள் நிறுத்தப்பட போகின்றோம். அந்த மறுமையுடைய நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும்? மறுமையுடைய நிகழ்ச்சிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி, எல்லாம் விரண்டு ஓடுவாங்க. மறுமையுடைய நிகழ்ச்சியை பார்த்து, அந்த சூழ்நிலையை பார்த்து, வெயில பார்த்த உடனே இப்ப எவ்வளவு மனிதன் கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் டிகிரி கூட்டணும்னு எவ்வளவு சிரமப்படுறாங்க. நாளை மறுமையிலே எந்த நிழலும் கிடையாது, எந்த நிழலும் கிடையாது. மனிதன் விரண்டு ஓடுவான். ஒவ்வொருத்தருடைய நப்சி நப்சி என்னுடைய நிலை என்ன ஆகும்? நான் சொர்க்கத்துக்கு போக போறேனா, நரகத்துக்கு போக போறேனா என்ற ஒவ்வொரு மனிதனும் பயந்த அச்சத்திலே நடுநடுங்கிக் கொண்டிருப்பான். இங்கே ஆறுதல் சொல்வதற்கு எல்லோரும் இருப்பார்கள், கருவிகள் இருக்கின்றது. ஆகிரத்திலே ஒன்றும் இல்லை. இந்த ஆகிரத்துடைய நிகழ்ச்சியை ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே சிந்தித்து பார்க்கணும்.
வாழ்க்கையை சரி செய்யணும், அல்லாஹ் என்பால் திரும்பணும். ஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ் என்பால் விரண்டு ஓடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்பால் போகணும்னு சொல்லல, அல்லாஹ் என்பால் விரண்டு ஓடுங்கள். ஆகிரத்தை நினைத்து ஆகிரத்தை முன்வைத்து உலக வாழ்க்கையை சீராக்குங்கள். பாவத்தின்பால் சென்று விடாதீர்கள். பெரிய பயிற்சிகளை ரமலான் மாதத்தில் அடைந்தோம், பாவத்திலிருந்து தவிர்த்திருந்தோம், கண்ணை பாதுகாத்தோம், காதை பாதுகாத்தோம், நாவை பாதுகாத்தோம், உடல் உறுப்புகளை பாதுகாத்தோம், உள்ளத்தை பாதுகாத்தோம். அந்த பயிற்சியை நாம் பாதுகாத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் அன்பால் நம்முடைய சிந்தனைகளை செலுத்தி தனி மனித வாழ்க்கையை சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதே போன்றுதான் இன்னொரு பொறுப்பும் இருக்கின்றது, நம்மளை சுற்றி இருப்பவர்களையும் சரி செய்யக்கூடிய பொறுப்பு. குறிப்பாக முதல் முதலாக பொறுப்பு அல்லாஹ் யாருக்கு சொல்கின்றார்? யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நரக நெருப்பை. நரகத்தின்பால் சென்று விடாமல் நம்முடைய அமல்களை சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல அமல்களில் ஈடுபட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். பாவம் செய்து விடக்கூடாது, பாவத்தின்பால் போய்விடக்கூடாது. இதிலே நாம் பயந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று வஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நரக நெருப்பை. இரண்டு பொறுப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று, நாமளும் நரகத்துக்கு போய்விடக்கூடாது. அதுக்கு என்ன வழி? நல்ல அமல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஈமான்ல முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். ஈமான்ல முயிர் முதிர்ச்சி முதிர்ச்சி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய தொடர்பு அல்லாஹ்வுடன் ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும். இதே போன்று நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கும். நம்முடைய குடும்பத்தில் யாரும் நரகத்துக்கு போய்விடக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்மிடத்திலும் நம்முடைய குடும்பத்திலே உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். பிள்ளைக்கு எவ்வளவோ சொல்றோம், சொல்லு கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். சொல்லிட்டா அது பொறுப்பு நீங்கிடாது. மகனுக்கு எவ்வளவோ அறிவுரை சொல்றேன், என்னுடைய மகனுக்கு எவ்வளவோ அறிவுரை சொல்றேன், அவன் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செய்யறது? என்னுடைய பொறுப்பு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க கூடாது. உலமாக்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்றாங்க, நரக நெருப்பை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதிலிருந்து உள்ளே ஒரு கருத்து இருக்குகின்றது. ஒரு இடத்திலே நெருப்பு எரிந்து கொண்டிருக்குது. நம்முடைய மகன் சின்ன பிள்ளை அந்த நெருப்புல உழுவக்கூடிய சூழ்நிலையில போயிட்டு இருக்கிறான் தெரியாம. என்ன செய்வோம்? மகனே அந்த நெருப்பு எரியுது போயிடாதுன்னு சொல்லிட்டு விருந்துட மாட்டோம். என்ன செய்வோம்? ஓடோடி போவோம். எப்படியாவது என் புள்ள அந்த நெருப்புல விழுந்துடக் கூடாது என்பதற்காக என்னென்ன முயற்சிகளை வெளிரங்கத்திலே செய்யணுமோ அத்தனை முயற்சியும் செய்து முடியும்.
இதே மாதிரிதான் நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய குடும்பத்தினர்களோ நரகத்துக்கு போய்விடக் கூடாது. அதற்கு நாவுல சொல்லிட்டால் முடிஞ்சு போச்சு நினைக்க கூடாது. அதை தடுப்பதற்கு, நரகத்திலே விழவிடாமல் தடுப்பதற்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கணும். இது நம்முடைய பொறுப்பாக இருக்கின்றது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல ஒரு மனிதர் தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு ஹஸரத் உமரிடத்திலே ஒரு பஞ்சாயத்துக்கு வர்றார், ஒரு கேஸை கொண்டு வர்றாரு. என்ன சொல்றாரு? என் மகன் என் பேச்சு கேட்கிறதே இல்லை அமீர் மொமினின் அவர்களே, நான் என்ன செய்ய, அந்த என் மகன்கிட்ட கேளுங்கன்னு சொல்றார். உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, என்னப்பா உன் தந்தை சொல்றாங்களே அவன் பேச்சு கேட்கறது இல்லைன்னு சொல்லி என்ன விஷயம் கேட்கிறான்? மகன் கேட்கிறாரு உமரிடத்துல, தந்தையுடைய சொல்லை மகன் கேட்க வேண்டும், சரிதான். தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள் என்ன என்ன அமீர் முஃமினீன் அவர்களே சொல்லுங்க. தந்தை பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள் என்ன, அதை என்னன்னு சொல்லுங்கன்னு சொன்னார். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், மூன்று ஹக்கு இருக்கு தந்தை பிள்ளைக்கு செய்ய வேண்டிய ஹக்கு. முதலாவது, தந்தை சரியான மனைவியை, தீன்தாரியான மனைவியை தேர்ந்தெடுக்கணும். இது தந்தையுடைய பொறுப்பு. தீன்தாரியான மனைவியை தேர்ந்தெடுக்கணும். ஆரம்பத்திலேயே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழகான விஷயத்தை சொல்லி தர்றான். ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கணும் என்று சொன்னால் எப்படி இருக்கணும்? தீன்தாரியான மனைவியை தேர்ந்தெடுக்கணும். இரண்டாவது, குழந்தை பிறந்தால் நல்ல அழகான பேர் வைக்கணும். மூன்றாவது, அந்த குழந்தைக்கு குர்ஆன், ஹதீஸ், தீனுடைய போதனைகளை சொல்லிக் கொடுக்கணும். இது ஒரு தந்தையுடைய பொறுப்பு என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார். மூன்று பொறுப்பு. ஒன்று, சரியான தீன்தாரியான மனைவியை தேர்ந்தெடுக்கணும். அது மிகப்பெரிய பெரிய ஒரு பொறுப்பு உள்ள வந்துருச்சு. காசு, பணத்தை, செல்வத்தை, ஆட்சி, அதிகாரம், பணம் என்று இருக்குது, அழகு என்று இருக்குது, இதை பார்த்து போயிடாதீங்க. தீனை முன் வச்சு பெண்ணை தேர்ந்தெடுங்க. அது வந்துருச்சுன்னு சொன்னா எல்லாம் வர ஆரம்பிச்சிடும், சரியாயிடும். இரண்டாவது, குழந்தைக்கு சரியான பெயர் வைங்க. மூன்றாவது, அந்த குழந்தைக்கு குர்ஆனுடைய போதனைகளை கொடுங்க, தீனுடைய போதனைகளை சொல்லிக் கொடுப்பது. இந்த மூன்று பொறுப்பு இருக்குது என்பதாக அதற்கு உமர் ரலியல்லாஹு சொன்னார். இந்த மகன் சொன்னார், ஹஜ்ரத் கலீஃபா உமர் அவர்களே, என்னுடைய தந்தை திருமணம் முடித்தது சூரியனை வணங்கக்கூடிய ஒரு பெண்ணை, ஒரு முஸ்லிமை, தீன்தாரியான பெண்ணை திருமணம் முடிக்கவில்லை.
அதுவே அவுட் ஆயிடுச்சு எல்லாமே. இரண்டாவது, எனக்கு பேர் வைத்தது ஜுல், அதுக்கு ஒரு ஒரு பொருள் கருப்புன்னு அர்த்தம். கருப்பு, கருப்புன்னு பேர் வச்சிருக்காரு தந்தை எனக்கு. மூன்றாவது, தீனையோ தீனை பற்றி எந்த விஷயத்தையுமோ குரானையோ எதுவுமே எனக்கு சொல்லித்தர. இப்ப என்ன செய்யறது சொல்லுங்க? கலீஃபாட்ட கேட்கிறார் மகன். தந்தை மகனை பற்றி ரிப்போர்ட் கொண்டு வந்தாரு. மகன் அப்படியே தந்தை பற்றி திருப்பிட்டார். இந்த மூணு ஹக்கையும் என்னுடைய தந்தை எனக்கு நிறைவேற்றவில்லை கலீஃபா அவர்களே, நான் என்ன செய்வேன்? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவருடைய தந்தைக்கு எச்சரித்து இந்த அந்த இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சுட்டான். நீ ஒழுங்காயிட்டு வா போ. தந்தையுடைய பொறுப்பு என்ன? முதல்ல தான் தீன்தாரியாக இருக்கணும். பிள்ளைக்கு சரியான தீனை கற்றுக் கொடுப்பது பெரிய மிகப்பெரிய பொறுப்பு. உள்ள சொல்லு கேட்கறது இல்லை, சொல்லு கேட்கறது இல்லைன்னா எப்படி சொல்லு கேட்கும்? தீனே கொடுக்கலையே, குர்ஆனுடைய போதனையே சொல்லிக் கொடுக்கலையே, நல்ல சூழ்நிலையை அமைத்து கொடுக்கவில்லையே. படிச்சா போதும், டிகிரி வாங்கினா போதும், நல்ல சம்பளம் வாங்குற இடத்துல நல்ல இருந்தா போதும், வெளிநாட்டுல இருந்து எப்படி அவன் பணம் சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, பணம் அனுப்புனா போதும். இப்படியே இருக்குமேயானால் இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹுடைய உதவி வராது, அல்லாஹுடைய உதவி வராது. மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது பெற்றோர்களுக்கு. பிள்ளைகளை நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கும் பொறுப்பு, அதற்கு சரியான தீனை கொடுக்கணும். அதுல தமிழகத்துல கேட்கப்பட்டுச்சு, பிள்ளைகளை நரக நெருப்பு விட்டு பாதுகாப்பது என்றால் என்ன, அதுக்கு விளக்கம் என்ன இந்த ஆயத்துக்கு? ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பிள்ளைகளுக்கு தீனுடைய எளிமை கற்றுக் கொடுங்கள். தீனுடைய எளிமை கற்றுக் கொடுத்து விட்டால் அந்த பிள்ளை அல்லாஹுடைய பயத்தோடு உலகத்தில் வாழும். எல்லாருடைய ஹக்கை பேணும், எல்லாருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை பேணும் என்ற அழகான விளக்கம் சொன்னார்கள் இந்த ஆயத்து. நம்ம சிந்திச்சு பார்க்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு தீனுடைய எளிமை கொடுத்திருக்கிறோம், எந்த அளவுக்கு தர்பியத்தை நம்ம வளர்க்கிறோம், அதை நம்ம சிந்திக்கணும். நல்ல அழகான பைக்கை வாங்கி கொடுத்துட்டா ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறான். நல்ல விலை உயர்ந்த போனை வாங்கி கொடுத்துட்டா நம்ம நல்ல முன்னேற்றம் நினைக்கிறோம். ரெண்டும் மனிதனை எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கும். நல்ல ரேஸ்ல போறது பெரிய சாதனை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க வாலிபர்கள். அது சோதனை, சாதனை இல்ல சோதனை.
சரியான தீனை அவர்களுக்கு கொடுக்கணும். உலமாக்கிடத்துல கேட்டு கேட்டு செயல்படணும். ஒவ்வொரு விஷயத்துல உலமாக்களை அணுகணும். எப்படி நான் செயல்படணும், பிள்ளைகளை எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும் கேட்கணும் உலமாக்கிடத்துல. தீனுடைய சூழ்நிலை உள்ள ஸ்கூலையும் காலேஜையும் யூனிவர்சிட்டியும் நாம் தேர்ந்தெடுப்போம் என்று சொன்னால் இந்த பிள்ளைகள் எதிர்காலத்திலே சிறந்து விளங்குவார். நாம் கொடுக்கக்கூடிய கல்வியுடன் தீனுடைய சூழ்நிலையோடு அவர்கள் வளர்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஈர் உலகத்திலும் வெற்றி கிடைக்கும். அவர்களை நாம் அப்படி வளர்க்கல, பின்னாடி என்ன ஆகும்? சோதனையாக மாறும். இந்த உலகத்திலும் சோதனை, நாளை ஆகிரத்திலும் சோதனை. ஒரு பெண்ணை நாளை ஆகிரத்தில் அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு அனுப்புவதற்கு ரெடியா வச்சிருப்பான். அந்த பெண் சொல்லும் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ் என்னுடைய ஒரு கோரிக்கை நீ பார். அல்லாஹ் கேட்பான், என்ன உன்னுடைய கோரிக்கை? அந்த பெண் சொல்லும், என்னுடைய கணவர் அவர் தொழுது கொண்டிருந்தார், இபாதத்தில் இருந்தார், ஆனால் ஒரு முறை கூட என்னை தொழுகும்படியோ எனக்கு தீனை விளக்கத்தையும் எனக்கு சொன்னது. என்னுடைய தந்தை தாய் தந்தை தொழுது கொண்டிருந்தார்கள், தீனோடு இருந்தார்கள், ஆனால் எனக்கு ஒரு காலம் கூட இந்த தீனை படிச்சு கொடுக்கல, சொல்லி தரல. என்னுடைய சகோதர சகோதரிகள் தீனோடு இருந்தார்கள், ஆனால் தீனை பற்றி எனக்கு ஒரு காலம் கூட சொல்லித் தரல யா அல்லாஹ் என்ற ஒரு பெண் முறையிடும். அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? தந்தையும் தாயையும் சகோதரனையும் சகோதரியையும் கணவனையும் அத்தனை பேர் நரகத்துல போட சொல்லுவான். ஏன்? நீங்க இந்த பெண்ணுக்கு தீனை படிச்சு கொடுக்கல உலகத்துல, நீங்க மட்டும் தீனோட இருந்தீர்கள், தன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் தீனுடையவர்களாக இல்லையே, அதற்கு நீங்கள் முயற்சி செய்யாமல் உலகத்தில வாழ்ந்தீர்கள், முதல்ல உங்களை நரகத்துல போடுங்கள், அல்லாஹ் அவர்கள் நரகத்துல போடுவார். தீனுடைய கவலை வேணும், தீனுடைய உணர்வு வேணும். எவ்வளவு தியாகத்துக்கு பிறகு கிடைத்தது தீன் ஈமான், இதை பாதுகாக்கணும். அந்த கவலை ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்குமேனால் அல்லாஹ் அந்த தீனை பாதுகாப்பான், செழிப்பாக்கி வைப்பான். எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் முஸ்லிம்களுக்கு அல்லாஹுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும், அல்லாஹுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும். பெரியார் கூறுகின்றார்கள், நான் பல கிதாபை பார்த்து விட்டேன், பல கிதாபுகளையும் தீனுடைய பல ஹதீஸ்களையும் பார்த்துவிட்டு பிள்ளைகளை தர்பியத்துடன் வளர்ப்பதற்கு நான் ஒரு மூன்று விஷயத்தை தேர்ந்தெடுத்தேன். பிள்ளைகள் தர்பியத்தாக வளரணும்னு சொன்னா மூணு விஷயத்தை நான் தேர்ந்தெடுத்தேன்.
அது மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அந்த மூன்று விஷயம் பிள்ளைகளுக்குள்ள வந்துவிடுமையானால் அந்த பிள்ளை வலியாக மௌத்தா போகும், இறைநேசராக மௌத்தா போகும் என்று அந்த பெரியார் கூறுகின்றார். முதலாவது பிள்ளைக்கு சொல்ல வேண்டியது, வாழ்க்கையில பொய்யே சொல்லாத என்று முதல்ல போதனை செய்யும். பொய் எந்த நிலையும் நீ சொல்லிடாதப்பா அப்படின்னு கற்றுக் கொடுக்கணும். ஒரு பொய் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த பொய்யை மறைப்பதற்கு எத்தனையோ பொய்கள் வர ஆரம்பிச்சு. ஒரு பொய் வந்துருச்சுன்னு சொன்னா பல பாவங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவான் மனுஷன். மனிதனை காப்பாற்ற முடியாது. கையை மீறி போயிடும், உள்ள கையை மீறி போயிடும், பெண் பிள்ளை கையை மீறி போயிடும். பெற்றோர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். பொய் வாழ்க்கையில வந்துவிடவே கூடாது. இதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க. பொய் வந்துவிடுமேனால் ஹதீஸ்ல வந்து துர்நாற்றம் வீசும். அந்த துர்நாற்றத்தினால் மலக்குகள் பல கிலோமீட்டர் தூரம் வெளியேறிவிடுவார்கள் இந்த மனிதனை. மலக்குகள் நம்ம விட்டு வெளியேறிவிட்டால் யார் நம்ம கூட இருப்பா? ஷைத்தான் தான் இருப்பான். அப்ப ஷைத்தானுடைய எல்லா செயல்பாடும் மனிதனிடத்துல வராது. பொய் மனிதனிடத்துல வரவே கூடாது. இது சிறுபிள்ளையிலிருந்தே பழக்கம். இரண்டாவது, ஐந்து வேளை தொழுகையை நம்முடைய பிள்ளைகளுக்கு பழக்கமாக்கணும். எந்த நிலையிலும் அஞ்சு வேளை தொழுகை நீ விற்றாத. இப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அவர் நல்ல சூழ்நிலையிலேயே ஆயிடுவார். பள்ளிக்கு வருவாரு, அஞ்சு வேளை தொழுகுவாரு. சுகுல எவ்வளவு வெயில் காலமா இருந்தாலும் எந்திரிச்சு தொழுகைக்கு வந்துருவார். எவ்வளவு குளிர்காலமா இருந்தாலும் அல்லாஹுடைய பயத்தோட தொழுகைக்கு வந்துருவார். இந்த இறை அச்சம் அஞ்சு வேளை தொழுகையில இருக்கு. ஒரு பெரிய பிராக்டிஸ் கிடைக்குது அந்த மனிதனுக்கு. அஞ்சு வேளை தொழுகையுடைய பழக்கத்தை நம்முடைய பிள்ளைகளிடத்துல உருவாகும். மூன்றாவது விஷயம், அவர்களை கற்றுக் கொடுக்கணும் பணிவிடை செய்ய. எல்லோருக்கும் பணிவிடை செய்ய, சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பணிவிடை செய்ய செய்ய பணிவு வந்து கொண்டே இருக்கும், பெருமை வராது. பணிவிடையின் மூலம் பெருமை வராது, அவனுக்கு பணிவு வந்துடும். அவனுக்கு பணிவு வந்துருச்சுன்னு சொன்னா எல்லா இடத்தையும் நல்ல முறை நடந்துடுவார். பெருமை வந்துருச்சுன்னு சொன்னா என்ன ஆகுமே சொல்ல முடியாது, என்ன ஆகும் சொல்ல முடியாது. சின்ன பையன், எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு அருவாளோட வர்றான், அருவாளோட வர்றான் பையன். ஸ்கூல்ல என்ன நடக்குது? அல்லாஹ் பாதுகாப்பு. அன்றாட கேள்விப்பட்டு இருக்கோம். சின்ன அந்த எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு என்ன வயசு இருக்கும்? அருவாளோட ஸ்கூலுக்கு வந்து பையனை வெட்டுறான்னு சொன்னா அவரிடத்துல என்ன இருக்கு உள்ளத்துல? அவர்களுக்கு என்ன போதிக்கப்பட்டது? என்ன ஈமான் அமல்கள் போதிக்கப்பட்டது?
சோழர்களே, இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாம் நல்ல ஒரு சூழ்நிலைகளை நம்மிடத்திலும் உருவாக்கணும், நம்முடைய பிள்ளைகளிடத்தில் உருவாக்கி கொண்டே இருக்கணும். ஸ்கூலுடைய விடுமுறை நேரங்கள் இதை பிள்ளைகளை பாதுகாப்பது பொறுப்பு நம்முடைய பொறுப்பாக இருக்கும். நல்ல சூழ்நிலைகளை அவர்களை அமைக்கணும். இல்ல ஃப்ரெண்ட்ஸோட போய் எங்கெங்க போவாங்க சொல்ல முடியாது, பெரும் பெரும் பாவங்கள்ல போய் விழுந்துடுவாங்க. நல்லா பாதுகாக்கணும். பாவத்தின் வாசல்கள் திறந்திருக்கு, அதை அடைப்பதற்கு நல்ல சூழ்நிலைகளை அவர்களுக்கு இந்த நேரத்தில் குறிப்பாக கவனம் செலுத்தணும். அல்லாஹ்வுடைய பாதையில ஜமாத்தில் அனுப்பி வைக்கணும். நல்ல சூழ்நிலைகள் அங்கு கிடைக்கும் அவர்களுக்கு. ஈமான், அமல், தொழுகை அத்தனை விஷயத்தை கற்றுக்கொள்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ மாணவர்கள் இப்போ ஜமாத்துல போயிட்டாங்க, இன்னும் போய் கொண்டிருக்காங்க, முயற்சிகள் நடக்குது. இதிலே நம்முடைய வாலிபர்களை அதனை அனுப்பி வைக்கணும். சிறு பிள்ளைகளை நம்முடைய மஹல்லாவிலே சம்மர் கிளாஸ், வெக்கேஷன் கிளாஸ்களை உருவாக்கி அவர்களுக்கு தீனுடைய போதனைகளுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்க. இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஹாஸ்டலுக்கு அனுப்பணும் ஒரு மாசம் தீனுடைய பயிற்சி. அந்த தீனுடைய பயிற்சியிலே அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த ஒரு மாச காலமாவது அவருடைய ஈமான் அமல் பாதுகாக்கப்படும். இதெல்லாம் நாம சிந்தித்து இந்த விடுமுறை நேரத்திலே பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் கவனம் செலுத்திவிடாமல் கவனம் செலுத்தாமல் விட்டுடுவோம் என்று சொன்னால் அவர்கள் எந்த பாவத்திலே சென்று வீணாகிறார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம நம்மளை நாம் பாதுகாக்கணும், நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கணும். இந்த நேரத்திலே, விடுமுறை நேரத்திலே நம்முடைய பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் சரியான கவனம் செலுத்தி ஈமான் அமலுடைய சூழ்நிலைகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது நம் எல்லோருடைய பொறுப்பாக இருக்குது. வல்ல ரஹ்மான் எல்லா பொறுப்புகளையும் உணர்ந்து அல்லாஹ்வுடைய கடமைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கியல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.